வேற்றுமையில் ஒற்றுமை. யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று பொதுவாக நாம் சொன்னாலும் நினைத்தாலும் சிந்தித்தாலும் எல்லோரும் ஒரே மாதிரியாக சிந்திப்பது இல்லை. காரணம், அவர்கள் வாழ்ந்த சூழ்நிலை, வசித்த இடங்கள், உறவினர்கள், நண்பர்கள், படித்த கல்லூரி, பள்ளி வாழ்க்கை போன்றவை பொறுத்தே அமைகின்றது. அதனால்தான் வெவ்வேறு விதமான சடங்குகள், வெவ்வேறு விதமான நம்பிக்கைகள், வெவ்வேறு விதமான பேச்சு மொழிகள் இருக்கிறது. உதாரணமாக, ஏதாவது ஒரு பொதுவாக எல்லோரும் சந்திக்கக்கூடிய ரயில் நிலையமோ விமான நிலையமோ அல்லது வேறு இடத்திற்கு சென்றால் பலதரப்பட்ட மக்களை நாம் சந்திக்கிறோம். அவர்கள் உடைகள் வேறாக இருக்கிறது, அவர்களுடைய விருப்பம் வேறாக இருக்கிறது, வாங்கக்கூடிய பொருள் வேறாக இருக்கிறது. அதனால்தான் எங்கே சென்றாலும் பலவிதமான பொருள்களை ஒரே கடையில் வைத்திருப்பதில்லை. ஒவ்வொரு கடைக்கும் ஒவ்வொரு விதமான பொருள்களை அவை வைத்துள்ளார்கள். அவர்களது தேவை என்று சிலருக்கு தெரியும் பொழுது அங்கே அவர்கள் சென்று வாங்குகிறார்கள். உதாரணமாக சாப்பிடப் போனால் பலவிதமான உணவுகள் இருக்கிறது. சிலர் வெஜிடேரியனாக இருப்பார்கள், சிலர் மாமிசம் சாப்பிடுவதாக இருப்பார்கள், இல்லது சிலர் வெறும் டீ, பால், பிஸ்கட் சாப்பிட்டு போகவராகவும் இருக்கலாம். எனவே எண்ணங்கள், சிந்தனைகள் ஒரே மாதிரியாக எப்பொழுதும் எக்காலமும் இருப்பதில்லை. ஆனால் மனதிலே யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று பொதுவாக சொல்வது வழக்கம், அவ்வளவேதான். இதை பொதுவாக சொன்னாலும் வேற்றுமையில் ஒற்றுமை என்று சொன்னாலும் எல்லோருமே ஒன்றாக இருப்பதில்லை. நிறம் வேறு, மொழி வேறு, பேச்சு வழக்கு வேறு, சிந்தனைகள் வேறாக இருப்பதுதான் உண்மை என்று சொல்லி இந்த காலை பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமைய உங்கள் எல்லோருக்கும் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே.